பத்து மாதங்களாகியும் தொகுதி இரண்டு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படாததற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் வாழ்க்கையுடன் டிஎன்பிஎஸ்சியும் அரசும் விளையாடக்கூடாது என்று கூறியுள்ள அவர், ஒரு வாரத்தில் தேர்வு முடிவுகளை வெளியிட வேண்டும் என்றும், அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு புதிய தலைவரையும் பத்து உறுப்பினர்களையும் உடனடியாக நியமிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழக அரசு துறைகளில் தொகுதி இரண்டு, இரண்டு ஏ பணிகளில் சேர்ந்துவிடலாம் என்று ஆவலுடன் காத்திருந்த போட்டித் தேர்வர்களை தமிழக அரசும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமும் மீண்டும் ஒருமுறை ஏமாற்றியிருப்பதாக கூறியுள்ளார். தொகுதி இரண்டு, இரண்டு ஏ தேர்வுகளுக்கான விடைத்தாள்கள் திருத்தும் பணி எண்பது விழுக்காடு நிறைவடைந்து விட்டது. மீதமுள்ள பணிகளும் முடிக்கப்பட்டு டிசம்பர் முதல் வாரத்தில் ஆறாயிரம் பேருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கைகளால் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் என்று மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அறிவித்திருந்த நிலையில் டிசம்பர் இரண்டாவது வாரம் நிறைவடைந்தும் எதுவும் நடக்கவில்லை. போட்டித் தேர்வு எழுதியவர்களின் மன உளைச்சல் அதிகரித்ததுதான் மிச்சம். தமிழ்நாடு அரசு துறைகளில் காலியாக உள்ள இரண்டாம் தொகுதி பணியிடங்கள் நூற்று இருபத்து ஒன்று, தொகுதி இரண்டு ஏ பணியிடங்கள் ஐந்தாயிரத்து தொன்னூற்றி ஏழு ஆகியவற்றை நிரப்புவதற்கான ஆள் தேர்வு அறிவிக்கை கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்து மூன்றாம் நாள் வெளியிடப்பட்டது. அப்பணிகளுக்கான முதல்நிலை தேர்வுகள் முடிவுகள் முடிந்து கடந்த பிப்ரவரி இருபத்தைந்தாம் நாள் நடத்தப்பட்ட முதன்மை தேர்வுகளின் முடிவுகள் கடந்த ஏப்ரல் மாதமே வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நவம்பர் மாதம் வரை வெளியிடப்படாததை கடந்த நவம்பர் ஆறாம் தேதி அறிக்கை மூலம் சுட்டிக்காட்டியிருந்தேன். ஆனால் தாமதமே இல்லை, டிசம்பரில் முடிவு வெளியிடப்படும் என்று அமைச்சர் அளித்த வாக்குறுதி காற்றுடன் கலந்துவிட்டது. ஆமையிடமும் வீழும் வேகத்தில்தான் டிஎன்பிஎஸ்சி செயல்படுகிறது. தொகுதி இரண்டு, இரண்டு ஏ பணிகளுக்கான முதன்மை தேர்வை எழுதியவர்கள் வெறும் ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் மட்டும்தான். முதன்மை தேர்வில் ஒவ்வொரு போட்டியாளரும் இரண்டு தாள்களை எழுத வேண்டும். அதன்படி மொத்தம் ஒன்று புள்ளி சுழியம் நான்கு லட்சம் விடைத்தாள்களை திருத்த வேண்டும். அவை அனைத்தும் இரண்டே வகைப்பட்டவைதான். அவற்றை மிக எளிதாக திருத்திவிட முடியும். ஆனால் அதை கூட பத்து மாதங்களாக திருத்தி முடிவுகளை வெளியிட முடியாத நிலையில்தான் டிஎன்பிஎஸ்சி இருக்கிறது என்றால் அதற்கு பொறுப்பானவர்களும் ஆட்சியாளர்களும் போட்டித் தேர்வர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். தொகுதி இரண்டு, இரண்டு ஏ பணிகளுக்கான போட்டித் தேர்வு அறிவிக்கை வெளியிடப்பட்டு இரு ஆண்டுகள் நிறைவடையப் போகின்றன. ஒரு தேர்வுக்காக விண்ணப்பம் செய்வதில் தொடங்கி முடிவுகளை அறிவதற்காக இரு ஆண்டுகள் காத்திருப்பது போட்டித் தேர்வுகளின் மனநிலையை கடுமையாக பாதிக்கும். ஆனால் இதுகுறித்த அக்கறை எதுவும் அரசுக்கு இல்லை. அதனால்தான் அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் பதவியை ஒன்றரை ஆண்டுகளாக காலியாக வைத்துக் கொண்டு வெறும் நான்கு உறுப்பினர்களுடன் ஆணையத்தை அரசு நடத்தி வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு நிறைவடையவிருக்கும் நிலையில் இதுவரை பத்தொன்பது ஆள்தேர்வு அறிவிக்கைகள் மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளன. அவற்றின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படவுள்ள அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களின் எண்ணிக்கை வெறும் நான்காயிரத்து இருநூற்று பதினேழு மட்டுமே.
தேர்வாணைய வரலாற்றில் மிக குறைந்த எண்ணிக்கையிலான பணியாளர் தேர்வுக்கான அறிவிக்கை வெளியிடப்பட்டது இந்த ஆண்டாகத்தான் இருக்கக்கூடும். இவ்வளவு மந்தமாக செயல்படுவதற்கு அரசு பணியாளர் தேர்வாணையம் என்ற அமைப்பே தேவையில்லை. தேர்வர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொகுதி இரண்டு, இரண்டு ஏ முதன்மை தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒரு வாரத்தில் வெளியிட வேண்டும். அது மட்டுமின்றி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு புதிய தலைவரையும் பத்து உறுப்பினர்களையும் உடனடியாக நியமிக்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.